வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கண்டமனூர் அருகே ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு மாப்பிலே அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தை சுற்றியும் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம். இதில் போரோ சர்வீஸோ கிடையாது. இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.